Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை எரேமியா பதினேழாவது அதிகாரம் ஏழாவது வசனம். Jeremiah chapter seventeen verse seven. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். Blessed is the man who trusts in the Lord and whose hope is the Lord. ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்து கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில அவர் எல்லாவற்றையும் வாய்க்க செய்வார், கர்த்தர் எனக்காக இருக்கிறார், அவர் என்னோட கூட இருக்கிறார், அவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து தருவார், அவர் என்னை நேர்த்தியாக வழி நடத்துவார், அவர் என்னை பாதுகாப்பார் என்று கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்து கர்த்தரையே சார்ந்திருந்தீங்க அப்படின்னா கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை தருவார். கர்த்தர் உங்களை உயர்த்தி வைப்பார். கர்த்தர் உங்களை சந்தோஷமாக வழி நடத்துவார். அதனால கர்த்தர் மேல நம்பிக்கை வைங்க. சின்ன காரியமாக இருந்தாலும் பெரிய காரியமாக இருந்தாலும் கர்த்தரை நம்பி நீங்க செய்யுங்க. கர்த்தர் மேல நம்பிக்கை வைங்க. நிச்சயம் கர்த்தர் காரியங்களை வாய்க்க செய்வார். உங்களை ஆசீர்வதித்து சந்தோஷமாக வாழ வைப்பார். நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே, மனுஷங்களை நம்பாம உங்களையே நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். God bless you. Have a blessed day.